இன்று இருபத்தாறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், மாலை நான்கு மணி வரை சந்திராஷ்டமம் தொடர்வதால் முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். மாலையிலிருந்து மகிழ்ச்சி தொடங்கும் நாள். ரிஷபம், குடும்பத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மாலை நான்கு மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள். மிதுனம், சாமர்த்தியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். கடகம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். வருமானம் உயரும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். விருந்தினர்களின் வருகை உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். சிம்மம், தடைகளைக் கண்டு தளர மாட்டீர்கள். புது வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். திடீர் பயணங்கள் உண்டு. வியாபாரத்தில் பழைய பங்குதாரரை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். கன்னி, உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் விருப்பு வெறுப்பை அறிந்து அதற்கேற்ப அவர்களை நெறிப்படுத்துவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சிறப்பான நாள். துலாம், மாறுபட்ட அணுகுமுறையால் பழைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். காணாமல் போன முக்கிய ஆவணம் ஒன்று கிடைக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரியும் நாள். விருச்சிகம், மாலை நான்கு மணி வரை ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் உங்களின் பலம் எது பலவீனம் எது என்பதை உணர்ந்து செயற்படுவது நல்லது. வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. மாலை பொழுதிலிருந்து தடைகள் நீங்கும் நாள். தனுசு, குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதம் வந்து போகும். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். உடல் அசதி, சோர்வு வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாலை நான்கு மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் பொறுமை தேவைப்படும் நாள். மகரம். சாதித்து காட்டுவோம் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கும். புகழ், கௌரவம் கூடும் நாள். கும்பம். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயற்படுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடந்த காலத்தில் உங்களால் பயனடைந்தவர்கள் தற்சமயம் உங்களுக்கு உதவ வாய்ப்பிருக்கிறது. வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மீனம். நினைத்தது நிறைவேறும். பழைய உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சியால் முன்னேறும் நாள்.